அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கர்ம வினைகளையும் பாவ வினைகளையும் துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்முடைய கர்ம வினை அப்படிங்கிறது பின்தொடருது அப்படிங்கும் பொழுது நிறைய துன்பங்களை வாழ்க்கையில் சந்திப்பாங்க. இதிலிருந்து விமோச்சனம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. யார் ஒருவராக இருந்தாலும் செஞ்ச பாவத்திற்கு தண்டனையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தாங்க விதி. விதியை வந்து மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா சில விஷயங்கள் செய்து நம்ம கர்மவினை பாவ கணக்குகளை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பொருளானது நல்ல ஒரு ஆற்றலை வெளியிடக்கூடிய ஒரு மூலிகை பொருளுங்க. இந்த பொருளை கொண்டு நம்ம நிறைய ஆன்மீக பலன்களை பெற முடியும். இந்த பொருள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இது ஹோமத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அதிமுக்கியமான பொருளுங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெட்டி வேர் தான். இந்த வெட்டி வேரானது குளிர்ச்சித்தன்மை கொண்டதுங்க. வெட்டி வேர் வந்து மகாலட்சுமிக்கு இணையாக சொல்லப்படுறது. அதனால் இந்த வெட்டி வேரில் வந்து நம்ம மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. வெட்டி வேர் இருக்கிற இடத்துல வந்து மகாலட்சுமியோடைய ஆசீர்வாதம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெட்டி வேரை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து நாட்டு மருந்து கடையில் குறைஞ்ச விலைக்கே நமக்கு வந்து கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி டம்ளரில் போட்டுட்டு அது நிறைய தண்ணீர் வந்து நிரப்பி உங்களுடைய வரவேற்பு அறையில் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே வெளியேறி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருங்க. வீடு முழுவதுமே பரவ ஆரம்பிச்சிரும். இந்த வெட்டி வேரை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா செல்வ வளமானது உயர ஆரம்பிக்குங்க. வீட்டில் வந்து சுபகாரிய தடை இருக்குது, திருமணம் கைகூடி வரல, தொழிலில் வந்து வளர்ச்சி இல்லாமல் நஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துட்ருக்குறோம், குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது தான் இந்த வெட்டி வேருங்க. இதை வந்து நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் வந்து மூட்டையை கட்டி பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்கு பூஜை செய்வீங்க இல்லைங்களா? காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க. அப்போ வந்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெட்டி வேரையும் சேர்த்து போட்டு நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றி மகாலட்சுமியோடைய ஸ்தோத்திரங்களையும் மந்திரங்களையும் உச்சரித்து நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யணுங்க. வெட்டிவேர் போட்டு தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல தோல்விகள் அவமானங்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு நீங்கி வெற்றியை வந்து நீங்கள் குவிக்கக்கூடிய ஒரு நபராக மாறிடுவீங்க. இப்போ ஏதாவது ஒரு சுபகாரியம், பெண் பார்க்க போகிறது, இல்லை ஏதாவது பரீட்சை எழுத போகிறது, அதாவது இன்டர்வியூக்கு போகிறது, நீங்கள் புதிய தொழில் துவங்கிறது, நிலம் வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா எந்த ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுதுமே இந்த வெட்டி வேரை வச்சு நீங்கள் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக அந்த காரியத்தில் வந்து உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குங்க. இவ்வளவு நல்ல பலனை தரக்கூடிய இந்த வெட்டி வேரை வந்து நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு தவிர வேறு எந்த விளக்குலையும் போட்டு பயன்படுத்தாதீங்க.
கஜலட்சுமி விளக்கு, வெள்ளி விளக்கு, இந்த மாதிரியான விளக்கு வந்து வீட்டில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். இந்த வெட்டிவேர் தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கும் பொழுது வீட்டில் வந்து யாருமே அமங்கலமான சொற்களை வந்து பேசக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருக்கவே கூடாதுங்க. மகிழ்ச்சியோடைய சத்தம் ஒன்று மட்டும்தான் இருக்கணும் அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லலாம். இந்த முறையில் வந்து நீங்கள் வெட்டிவேர் தீபத்தை வந்து நீங்கள் வாரம் வாரம் மகாலட்சுமி பூஜை செய்யும் பொழுது நீங்கள் ஏற்றிட்டு வரீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. மகாலட்சுமியோடைய பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு வந்து நிறைவே கிடைக்கும். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் பாவ வினைகளும் நிச்சயமாக உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய வாய்ப்பும் அதிகம். அதனால் இந்த தீபத்தை வந்து நீங்கள் அந்த வெட்டிவேர் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து வெற்றிகள் குவிய ஆரம்பிக்கும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.